என்ன கணக்குள்ள வேலையெல்லாம் எப்படி போகுது? வரவு செலவு எல்லாம் கணக்கு சரியா இருக்கா?
வரவு செலவு குடுக்கல் வாங்கல் எல்லாம் துல்லியமா இருக்குங்க ஐயா.
அப்படியா? பணத்தை வாங்கிட்டு வட்டி கொடுக்காம வேணா இருப்பானே.
மேல தெருவில் இருக்க கோட்டைங்கிறவன் 10,000 ரூபா வாங்கினாங்க ஐயா. மழை இல்ல விளைச்சல் இல்ல, பணம் இருந்தா கொடுக்க மாட்டேனா அப்படிங்கிறாங்க ஐயா.
அவனுக்கு எப்ப விளையாடுறது, நமக்கு எப்ப கொடுக்கறது? இழுத்துட்டு வா, நான் பேசிக்கிறேன்.
எப்பா யாருப்பாங்க அந்த மேல தெருவில் கோட்டையை பிடிச்சி இழுத்துட்டு வாங்கப்பா.
என்ன கோட்டை, கொடுத்த பணத்தை கேட்டா திமிரா பேசுறியாமே?
மழை இல்லைங்க, விளைச்சல்லாம் கூலிக்கே சரியா போச்சு. சீக்கிரம் கொடுத்துட்றேங்க ஐயா.
உனக்கு மட்டுமா மழை இல்ல, ஊருக்கே மழை இல்ல, மத்தவங்க எல்லாம் வட்டி பணம் கொடுக்கல. கணக்குல இவன் நிலத்தை வித்து நம்ம கணக்கை முடிச்சு விடு.
ஐயா உங்க காலில் கூட விழுகிறேங்க ஐயா, கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க ஐயா. சீக்கிரமே பணத்தை வட்டியோட கொடுத்துறேங்க ஐயா. உங்களுக்கு புண்ணியமா போகுங்க ஐயா.
அட எந்திரிடா. சரி பொழைச்சு போ, உன் கடனை முழுசு ரத்து பண்ணிட்டேன். நல்லா இரு, நல்லா இரு.
நீங்க நல்லா இருக்கணுங்க ஐயா. ஏய் செல்லையா, 1000 ரூபாய் பணத்தை வாங்கிட்டு ஏமாத்த பாக்குறியா? என்ன பணத்தை
அண்ணே அண்ணே சீக்கிரம் கொடுத்துறேனே.
எப்படா கொடுப்ப? நீ செத்து போயிட்டா யார்கிட்ட போய் பணத்தை வாங்கு? நாடி எத்தவனே, உடனே பணத்தை எடுத்து வைடா. இப்படி கேட்டா கொடுக்க மாட்டே. உன்னை தட்டி தோலை உரிச்சா பணம் தானா வரும். உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
அண்ணே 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 வேணாண்ணே, நான் பணத்தை எப்படியாவது தந்துடுறேனே. அண்ணே கொஞ்சம் நஷ்டமாயிடுச்சுண்ணே. நான் இப்ப கூலிக்குத்தானே போயிட்டு இருக்கேன், கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துறேனே.
உன்னை என்ன செய்யறேன் பாரு.
ஐயா நீங்க மன்னிச்சு விட்டீங்களே அந்த கோட்டை பையன் ரோட்ல ஒருத்தனை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க ஐயா. ஒருத்தன் கோட்டை கிட்ட 1000 ரூபா வாங்கிட்டு திருப்பி தரலையா, அதுக்கு அந்த அடி அடிக்கிறாங்க ஐயா.
அப்படியா? அவனை தூக்கிட்டு வா.
இதோ அவனை கையோட இழுத்துட்டு வந்திருக்கேங்க ஐயா.
உன் கஷ்டத்தை பார்த்து பரிதாபப்பட்டு உன்னோட 10,000 ரூபாய் கடனை முழுசா தள்ளுபடி பண்ணேன். நான் உன் மேல இறக்கப்பட்ட மாதிரி நீ அடுத்தவன் மேல கருணை காட்ட வேணாமா? யோ கணக்கு, இவன் சொத்தை பூரா பறிமுதல் பண்ணு. இவன் கடன் தீர்ற வரைக்கும் இவன் இங்க அடிமை மாதிரி வேலை செய்யணும். நான் உன்னை மனசார மன்னிச்சேன், அது மாதிரி நீ மத்தவனையும் மன்னிக்க வேணாமா?